தமிழக அரசு கேட்பதை மத்திய அரசு செய்கிறது. அப்படி என்றால் விவசாயிகள் கேட்பதை தமிழக அரசு செவி சேர்க்க வேண்டாமா? கொள்முதல் திறந்துட்டோம், ஒரு 100 மூட்டை ஒரு சரி வச்சுக்கலாம், ஒரு 1000 மூட்டை ஒரு கொள்முதல் நிலையத்தில் கொள்ளும் அப்படின்னா 2000 மூட்டை வந்துச்சுன்னு மீதி 1000 மூட்டை எங்கே வைப்பீங்க? இதெல்லாம் இருக்குல்ல. வரி சொல்லட்டும், அதோட விவாத நேர்காணல் கூட முடிச்சலாம். இந்தியாவில் விவசாயிகள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்ளப்படும் இரண்டாவது மாநிலம் தமிழகம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். பெரிதினும் பெரிது நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன் கவிப்பிரியா.
இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் தொடர்ச்சியாக மழை பெஞ்சதால நெல் மூட்டைகள்லாம் வந்து முளைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து விவசாயிகள் வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்களெல்லாம் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு நேற்று உதயநிதி அவர்கள், அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரவுக்கோட்டையை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் கொள்முதல் நிலையத்திற்கு தான் கொண்டு வந்த நெல் மழையில் நனைந்து விட்டதாக பொய் சொல்லியிருக்கிறார். அவரது வயலில் அறுவடையே நடக்கவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வந்தார் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதற்கு அந்த பெண்மணி வந்து ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கொள்முதல் தாமதமானதால தான் நான் அறுவடை செய்யாம இருந்தேன். இப்போ மழையில நெற்பயிர் முளைச்சு பாதிச்சிருந்தது அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட என்னோட நிலைமையை சொன்னேன். ஆனால் நான் சென்டருக்கே கொண்டு வந்த நெல் முளைச்சிடுச்சு சொன்னதால சொல்றாங்க. ஆனா நான் அப்படி சொல்லலை. 4 மாசமா படாத பாடுபட்டு பிள்ளை போல பாதுகாத்த நெல்லை அறுவடை செஞ்சு போட முடியாம தவிச்சு நிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, நான் அறுவடை பண்ணலை, ஏன்னா கொள்முதல் இல்லை. நீங்கள் ஏதாவது எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கே மாற்றுவதற்கு இடம் வந்தால் தான் அறுவடை பண்ணுவாங்க, அதுவே பிரச்சனை. ஆக அமைச்சர் துணை முதலமைச்சர் சொன்னது உண்மைக்கு மாறானது. இந்த அம்மா சொன்னதில் ஒரு உருக்கமானது பாரு, பிள்ளை மாதிரி வளர்த்துருக்கேன், பாதுகாக்க முடியலைங்க வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பூங்கொடி என்று நினைக்கிறேன்.
ஆமா, பூங்கொடி, அந்த பெண்மணி பேர் பூங்கொடி.
பூங்கொடி என்கிற ஒரு விவசாயி என்பது ஒட்டுமொத்த விவசாயிகளோடு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது இஷ்யூ. அந்த பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்ன, விவசாயிகள் ஆண்டுதோறும் விளைவிக்கிற நெல்லை கொள்முதல் செய்து பாதுகாத்து பராமரித்து அதை அரிசி ஆலைகளுக்கு, தமிழ்நாட்டில் 673 ஆலைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அரசு ஆலைகள், அரசு சப்போர்ட் பண்ணுற ஆலைகள் அங்கே கொடுத்து அரிசியாக்கி, அரிசியில் ஒரு பகுதியை செறிவூட்டப்பட்ட நெல்லாக்கி அதை மத்திய அரசுக்கிட்ட அனுப்பி, மத்திய அரசு தன்னுடைய இந்திய உணவு கழகம் இருக்கிற ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அவங்க அனுப்பிச்சு அவங்க டெஸ்ட் பண்ணி பரிசோதனை பண்ணி சரி தரமானது அரிசின்னு சொல்லி இது ஆன பிறகு தான் அதை வந்து கெடோரில் வச்சு பாதுகாத்து பொது விநியோகத்துக்கு அனுப்பப்படும். இது சிம்பிள், ரொம்ப எளிய விளக்கம். நான் விவசாயி இல்லை, நான் விவசாயத்தை பொழுதுபோக்கு பார்த்தவனத்தை. ஆனால் நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது ஒரு கிளாஸ் நடத்துகிற மாதிரி சொல்லிட்டார், ஒரு பாடம் நடத்துகிற மாதிரி, எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு. அதை எல்லாத்தையுமே தவற விட்டது தமிழக அரசாங்கம். முதல்ல முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, கொள்முதல் அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறார். ஆனால் 15,000 அளவுக்கு நெல்மணிகள் வந்து வீணாகிவிட்டன. அதாவது இவர் என்ன சொல்கிறார், பாதிப்பே இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. 15,000 ஹெக்டேர் பயிர் சேதமடைஞ்சிருச்சுன்ட்டு உணவு வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam சொல்கிறார். முரண்பாடு அவங்களுக்குள்ளேயே, ஒருத்தர் சொல்கிறதுக்கு இன்னொருத்தர் அல்ல. ஒன்று தகவல் தொடர்பு பிரச்சனையாக இருக்குது, கம்யூனிகேஷன் கேப்பாக இருக்கலாம். இப்போ என்னன்னா, கொள்முதலை அதிமுக ஆட்சியில் குறைவாக பண்ணாங்க, நாங்கள் தான் நிறைய பண்ணோம்னு ஆட்சியாளர் சொல்லுது. மாறாக எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு போயிருக்கார். களத்துக்கு போய் நேராக பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ஆட்சியில் 100க்கு 100, அதாவது ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டன, இப்போ 700 800. ஒரு முக்கியமான பல விஷயங்கள் சொல்லியாங்க, பல ஆங்கிள் இதில் இருக்கு. நெல் கொள்முதலில் 50 ஆண்டு அனுபவம் பெற்றது தமிழக நுகர்பொருள் வாணிப கழகம், civil supplies corporation of Tamil Nadu அது. ஆனால் வந்து மத்திய இந்த இந்திய உணவு கழகம் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அவங்க அதிகாரிகள்னு சொன்னால் நெல் கொள்முதலில் இவ்வளோ அனுபவம் இருந்தும் நெல்லை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு வழி தெரியல,
கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவுல இல்லை.
இடம் கிடையாது. ஏன்னா இப்போ நெல்லை வந்து கொள்முதல் செய்வதற்கு சப்போர்ட்டிவ் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஆதார விலை, அது நிறைய கிடைக்கிது தமிழ்நாட்டில். அதனால் எப்போ என்ன பண்ணுவாங்க, நேச்சுரலாக எனக்கு நிறைய ஆதாரம் கிடைச்சா அங்கே தானே போவேன் நான். அப்போ நான் ஆண்டுதோறும் இந்த நெல் அறுவடை செய்து விநியோகத்துக்கு கொடுக்குறாங்கல்ல விவசாயிகள், நான் ஆண்டுதோறும் அதிகரிச்சுட்டே இருக்குது. அந்த பிளான் கிடையாது, பிளான் பண்ணலை. இப்போ வருஷத்துக்கு போன வருஷம் 100 டன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு நம்பர் முக்கியம் இல்லை, போன வருஷம் எந்த அளவுக்கு கிடைச்சதோ அதோட இந்த வருஷம் நிறைய கிடைக்கும், இந்த வருஷத்தை போல் அடுத்த வருஷம் இந்த ஒரு திட்டமிடல் இல்லை. அதுக்கேற்ப கிடங்குகள், கொள்முதல் நிலையங்களை வைக்கிறது, அது பராமரிப்பு இல்லை. ஒன்று, மழை எப்போ பெய்யும், எப்போ விளையும், எப்போ அறுவடை, இந்த திட்டமெல்லாம் தெரியணும். அதிகாரிகளுக்கு தெரியணும், விவசாயிகளுக்கு தெரியணும். விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியுது. ஆனால் அதை கொள்முதல் செஞ்சு பொது விநியோகத்தில் விநியோகத்துக்கு செய்ய வேண்டியவர்கள் அரசாங்கம், அரசு நிறுவனங்கள். வேளாண் துறைக்கு தெரியணும், நுகர்வோர் உணவுத்துறைக்கு தெரியணும். இதெல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? அது ரெண்டாவது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வானிலை மழை பெய்யும், இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிற தகவல்களை உடனுக்குடன் தெளிவாக இன்றைய நவீன யுகத்தில் எல்லாம் சொல்கிறாங்க.
நீங்க சொல்றீங்க கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவுல இல்லை. ஆனா துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் நேற்று அப்படின்னா, எங்க ஆட்சியில கிட்டத்தட்ட 1825 கொள்முதல் நிலையங்களை திறந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
அப்படி இருக்கும்போது ஏன் நெல் அங்கே தேங்கி இருக்கு? பல இடங்களில் தேங்கி இருக்கு. கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர். நேற்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி சொல்கிறாரு, கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டர் தொலைவுக்கு நீளத்துக்கு நெல் மூட்டைகள் அப்படியே இருக்குது. ஏன் இருக்குது? இடம் இருந்தால் நீங்கள் எண்ணிக்கை, கொள்முதல் நிலையங்களுடைய எண்ணிக்கை, கிடங்குகள் வைக்க வேண்டிய எண்ணிக்கை முக்கியம் இல்லை. பர்சன்டேஜ் ஆண்டுதோறும் அதிகரித்து வருது. அதை பராமரிக்கிறதுக்கும் அங்கேருந்து எடுத்து செல்வதற்கும் அதெல்லாம் அழகாக சொல்கிறாரு. முதல்ல டோக்கன் போடணும், எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். நெல்மணிகளை தூற்றி கிளியர் பண்ணணும், நல்ல நெல்மணிகளை வச்சுக்கணும், அதை எடை போடணும், அதுக்கப்புறம் கொள்முதல், இவ்வளோ ப்ராசஸ் இருக்கே. அதுக்கேற்ற மாதிரி திட்டங்கள் ஏதாவது உண்டா? அதுக்கேற்ற மாதிரி ஆள்பலம் உண்டா? இடவசதி உண்டா? அங்கே கொள்முதல் நிலையத்திலேருந்து எடுத்து செல்வதற்கான வசதிகள், அதுக்கான போக்குவரத்து, இது எல்லாமே சுமை கூலி, அதை சுமை மூட்டைகளை தூக்கி செல்கிற தொழிலாளிகள் உண்டா? சாக்குகள் உண்டா? கோணி மூட்டை அதில் தான் நெல் வைக்கிறாங்க, அது இல்லைன்னு ஒரு புகார். சாக்குகள் இல்லை அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு சொல்கிறது இந்த அரசாங்கம். இப்போ சாக்கு போக்கு சொல் இதெல்லாம் முடிஞ்சு போச்சா? மத்திய அரசு செறிவூட்ட நெல் கலந்த நெல்லை வாங்கலை அப்படின்றாங்க.
செறிவூட்டப்பட்ட அரிசி கொடுக்கல,
இதுவே பெரிய தமிழ். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? அதாவது 100 கிலோ நெல்லுக்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட நெல் கலந்து கொடுக்கணும். அந்த 1 கிலோ செறிவூட்டப்பட்ட நெல்லை எப்படி ப்ராசஸ் பண்ண சில வழிமுறைகள் இருக்குது. அது குறிப்பாக பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு பயனுள்ளதோ அதில் சில சத்து சேர்க்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த செறிவூட்டப்பட்ட நெல்லை டெஸ்ட்டு பண்ணுவாங்க, பரிசோதனை பண்ணுவாங்க ஆய்வகத்தில். இந்திய உணவு கழகத்தினுடைய கார்ப்பரேஷன், ஃபுட் கார்ப்பரேஷனுடைய ஆய்வகத்தில் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம அனுப்பணும். நாம் அனுப்பிச்சதே தாமதம் வச்சேன். நாம் வந்து தமிழக அரசு, மாநில அரசு குறித்த நேரத்தில் அனுப்பிச்சா அவங்க ப்ராசஸ் பண்ணி அனுப்புவாங்க. அப்படி அனுப்பலைன்னா மத்திய அரசு மீது புகார் சொல்லலாம். இந்த விஷயத்தில் நாம் தமிழகத்திலிருந்து செறிவூட்டப்பட்ட நெல் சோதனைக்காக அனுப்பப்பட்ட கால தாமதம் வந்து லேட்டு. ஆனால் போயிட்டு அவங்களும் தங்களுடைய பணிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லேட்டாக வந்தது. இவர் அமைச்சர் சொல்கிறார், அங்கேருந்து எங்களுக்கு வந்தது தாமதமாக வந்ததுங்கிறார். இது எவ்வளோ நீங்கள் அனுப்பிச்சதே தாமதம் இல்லை. நான் இப்போ தான் வந்தேன், லேட்டாக அவர் லேட்டாக வந்தாருன்னா புறப்பட்டதே லேட்டு தானே, அந்த மாதிரி கணக்கு. அப்போ அதுலேயே தவறு. ஸோ தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் உண்மைகளை சுத்தமாக மறைச்சிட்டு தமிழக அரசு பேசுகிறது.
ஆனா திமுக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி வந்து வழங்கப்படுறதுக்கு எந்த ஒரு அனுமதியும் கொடுக்கல அப்படின்னு தானே சொல்லப்படுது.
இல்லை, அது ஆய்வகத்துக்கு போய் அவங்க ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க சில நாம்ஸ் வச்சுருப்பாங்க, சில விதிமுறைகள் வச்சுருப்பாங்க. அதை எந்த அளவுக்கு இவங்க பூர்த்தி பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டு அதிகாரிகளோ அமைச்சர்கள் அதிகாரிகளில் அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரியாதுல்ல. அதை பற்றி விளக்கி சொல்லுங்கள். ஒரு கருத்தை சொல்கிறோம்னா எல்லாம் முழுமையாக சொல்லட்டும். அவங்க அனுமதி தரலன்னு ஏன் அனுமதி தரலன்னு சொல்லாமல்ல. சில விஷயங்கள் அனுமதி தரலன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அனுமதி தரல? குவாலிட்டி இல்லையா, வேறு ஏதாவது காரணமா? ஏன் அதையும் விளக்கி சொல்லணும்ல. எதுவுமே கிடையாது. அனுமதி இல்லை, பத்தாம் பதம் சொல்ல வேண்டியது. இந்த அதாவது ஆங்கிலத்தில் பாசிங் த பக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாவது நம்ம மேலே தவறு இருந்தாலும் இன்னொருத்தர் மேலே பழைய போடுறது.
மத்திய அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை மட்டும்தான் வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு தானே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
வழிகாட்டு நெறிமுறைகள் அமைச்சது இருக்காங்க, அது இல்லைன்னு இல்லை. நீங்கள் இன்றைக்கி செறிவூட்டப்பட்ட நெல்லை தயாரித்து எப்போ அனுப்பிச்சிங்க, அதை டேட் சொல்லிட்டுருக்கோம். இதுவரையில் டேட் சொல்லு, என்ன தேதியில் அனுப்பிச்சிருக்கோம், நாங்கள் ஜூலையில் அனுப்பிச்சிருக்கோம், இப்போ அக்டோபர் இதுவரையில் வரல அப்படின்னா நியாயம். நீங்கள் எப்போ அனுப்பிச்சிங்க? அதெல்லாம் தோலி உரித்து சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அவங்க இது பண்ணிட்டாங்களாம் மத்திய அரசாங்கம்.
18 18.
ஆக இது எல்லா விஷயத்திலுமே உண்மைக்கு ஒரு போர்ஷன் உண்மையை மறைச்சிட்டு இன்னொரு போர்ஷன் தகவல்களை மட்டும் சொல்லி மக்களை ஏமாற்றுகிற வேலை, திசை திருப்புகிற வேலையாக தான் இருக்கு.
விவசாயத்தை திமுக அரசு எப்படி சார் கையாளுகிறது, விவசாயிகளையும் சேர்த்து?
ஒரே ஒரு வரி சொல்லட்டுமா? அதோட விவாத நேர்காணல் கூட முடிச்சலாம். இந்தியாவில் விவசாயிகள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்ளப்படும் இரண்டாவது மாநிலம் தமிழகம்.
அப்போ விவசாயிகள் மீது என்ன நலன், விவசாயத்தின் மீது என்ன நலன்? பல கிலோமீட்டர் அளவுக்கு நெல் மூட்டைகள் முளைச்சிருக்குன்னா இதில் வேற கணக்கு, கொஞ்சமாக தான் முளைச்சிருக்கு, இப்போ அவங்க ஆட்சி மாதிரி பெருசாக முளைக்கல. இது என்ன கணக்கு? ஒரு துளி விஷம்தான் போட்டேன், நான் அவர் நிறைய விஷம் போட்டேன்ற மாதிரி கணக்கு. கொஞ்சம் முளைச்சாக்கால நெல் வேஸ்ட்டு, அல்லது அதை மறுபடியும் பயிருக்கு போடணுமா? அது எனக்கு அந்த தொழில்நுட்பம் தெரியாது, விவசாய தொழில்நுட்பம். ஆனால் அதுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் தெரியல, கொள்முதலுக்கு பயன்படாது. ஸோ இவங்க பல உண்மைகளை மறைச்சிட்டு பேசுகிறாங்க. விவசாய நிலைமை தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போது அவ்வளவு திருப்திகரமாக இருப்பதாக வல்லுநர்கள் சொல்கிறாங்க, வேளாண் வல்லுநர்கள் சொல்கிறாங்க, விவசாயிகள் சொல்கிறாங்க. விவசாய சங்கங்கள் எடுத்துங்களே, இப்போது அவங்களாம் வேதனையிலையும் கோபத்துலேயும் தான் இருக்காங்க.
இப்போ திமுக அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியை விட எங்க ஆட்சியில தான் கொள்முதல் வந்து நாங்கள் அதிகமாக பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாம இதற்காக நாங்கள் நிவாரணம் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு ரெண்டு பாயிண்ட்டு, அதாவது எடப்பாடியே நேற்று சொல்லிட்டார், எவ்வளோ நாங்கள் எங்கள் ஆட்சியில் கொள்முதல் பண்ணோம், உங்கள் ஆட்சியில் எவ்வளோ கொள்முதல் பண்ணுறீங்கன்றது புள்ளி விவரங்களோட நேற்று எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். ஒன்று. ரெண்டாவது, அப்படி கொள்முதலில் ஒழுங்காக பண்ணி சீராக இருந்ததுன்னா ஏன் விவசாயிகள் வந்து களத்தில் இறங்கி போராடுறாங்க? நாம் எத்தனை காணொலிகள் பார்த்துட்டோம், விவசாயிகள் வந்து இந்த நெல்லெல்லாம் வீணாக போகுது, மூட்டை மூட்டையாக காட்டுறாங்க. பின்னாடி ஒரு விவசாயி பேசுகிறாரு, பின்னாடி ஏகப்பட்ட மூட்டைகள் வந்து வீணாகி கிடக்கின்றன, அது வீணாகி, அதாவது நெல் வேஸ்ட்டாக போகுது, வீணாகுது, அதை காட்டி அவர் பேசுகிறார். இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயிகள் களத்திலிருந்து போராடுறாங்க, இன்னைக்கு வரையில் பேசுகிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இருந்தால் எல்லாரும் குவிஞ்சு எல்லா புகார்களும் அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த அரசாங்கத்தில் இதெல்லாம் இந்த மாதிரி அவல நிலை இருந்தால் அதை எது பராமரிக்கிறதோ பாதுகாப்பதோ என்ன செஞ்சுருக்காங்க? இத்தனைக்கு வேளாண்மைக்காக தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாங்க, அது பண்ணிட்டா போருமா? அதாவது தமிழில் ஒன்று சொல்லுவாங்க, சோறு வச்ச வேறு பேர் வேறு, பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படின்னு தனியாக ஒரு பட்ஜெட் உருவாக்கிட்டாங்க. அதை ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, ஒரு மணிக்கணக்கில் பேசுகிறாரு. அதெல்லாம் முக்கியம் இல்லை, என்ன செஞ்சீங்க அது பார்த்தீங்களா? இல்லை இல்லை. ஏன் அப்போ எத்தனை நெல் மூட்டைகள் ஏன் வீணாக இதுவாகிறது? பருவமழை எல்லாம் திட்டமிட்டு வானிலை அறிவிப்படி முழுக்க வருது. இந்த ஈரப்பதம்னு சொல்லி வாங்காமல் இருக்கிறது, ஈரப்பதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி வாங்காமல் இருப்பது யார்? அரசாங்கம். ஈரப்பதம் வந்து இவ்வளோ 17%லேருந்து 22% அந்த மத்திய அரசு அணுகி விரைவில் அதை பெற வேண்டியது தானே. 22% ஈரப்பதம் இருந்தால் கொள்முதல் பண்ணலாங்கிற அனுமதியை வாங்க வேண்டியதானே. அதையே செய்யலை. அதை செய்யாமல் இருக்கிறதுனால ஈரப்பதம் உங்ககிட்ட விவசாயிகள்கிட்ட ஈரப்பதமாக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து கொள்முதல் பண்ண மாட்டோம் அப்படின்னு.
அப்போ யார் தவறு? யார்? விவசாயிகள் பாதிக்கிற அளவுக்கு செயல்பாடுகளை மேற்கொண்டது யார்? இந்த அரசாங்கம் தானே. அது ஏன் ஒருவேளை அதில் ஏதாவது வேறு ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா? நம்ம எல்லா துறைகளிலும் பார்க்குறோம்ல, கமிஷன் கட்டிங் அப்படின்றாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது விவசாயிகளை கூட துன்புறுத்துகிறதா என்ற கேள்வி எழுது சந்தேகம்.
தமிழக பாஜக தலைவர் கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு, ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய் வந்து கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதுதான் சொல்கிறேன், அது உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் இந்த சந்தேகம் வருது இல்லை. இவ்வளோ விவசாயிகள் போராடுறாங்க, களத்தில் இறங்கி செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக களத்துக்கு வராதவங்க போகிற மகாராஷ்டிரா மாதிரி வரமாட்டாங்க தமிழ்நாட்டில் விவசாயிகள். ஆனால் அவங்களே வர்றாங்கன்னா என்ன? அப்போ அரசாங்க தரப்பில் இருக்கிற குறைபாடுகள் வந்து நிறைய, அதை சரி செய்ய வேண்டும். கொள்முதல் கெடல் வேண்டும், அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிறைய பார்த்தவே மூட்டைக்கு மேலே துணியை போட்டு மூடுறது கூட, தார்பாலின் ஷீட் போட்டு கூட போட முடியாத நிலைமை. அதை பண்ணணும், முறையாக கொள்முதல் பண்ணணும். மத்திய அரசு பெற வேண்டிய அனுமதிகள், மற்ற நடவடிக்கைகள், இந்த நெறிமுறைகளை பின்பற்றாலும் உரிய காலத்தில் செய்யணும். இதெல்லாம் ஒழுங்காக பண்ணாலே போருமே, புதுசாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் இதையே ஒழுங்காக செய்யவில்லைன்றதான் கேள்விக்குறி எழும்புது. ஏதாவது அதில் ஏதாவது எதிர்பார்க்கிறாங்களான்னு கேள்வி. அரசியல்வாதிகள் சொல்கிறது நம்ம முழுக்க ஏற்றுக்க முடியாட்டா அந்த சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது அரசாங்கத்தினோட பொறுப்பு. அது இதுவரையில் செய்யலை.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
இல்லை, நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது வேற. இப்போ நம்ம நேரடி கொள்முதலுக்கு நெல்லை கொண்டு வர விவசாயிகள்கிட்டய நெல்லை வந்து எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஒரு சூழல் இருக்கே, அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லி நிராகரிக்கிறாங்கன்றது இதுவரையில் இல்லை. நிறைய பேருக்கு வந்து விவசாயிகள் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணாமல் ஈரப்பதம் காரணமாக சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. என்ன காரணம்? ஏன் அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி? ஏன் ஈரப்பதமாச்சு? ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கணும்னா அதுக்கு மேலே மேலே இருக்குன்னா ஏன் இருக்குது அது இருக்குது? இப்போ 22% இருக்கணுங்கிறத அதுக்கு அனுமதி தரணுன்றதுக்கு மத்திய அரசு குழு அமைச்சாச்சு. குழு அமைச்சிட்டு அவங்க ஆய்வை தொடங்கிட்டாங்க. நீங்கள் கேட்குறதால அவங்க செய்கிறாங்க, விவசாயிகள் கேட்குறத நீங்கள் செய்ய வேண்டுமா இல்லையா? தமிழக அரசு கேட்பதை மத்திய அரசு செய்கிறது. அப்படி என்றால் விவசாயிகள் கேட்பதை தமிழக அரசு செவி சேர்க்க வேண்டாமா? அப்போ கொள்முதல் செய்யலை அவங்களுக்கு, அந்த மாதிரி கொள்முதல் செய்யவங்களுக்கு காப்பீடு, குறுவை பயிர் விளைஞ்சா அதுக்கான விவசாயிகளுக்கு காப்பீடு கிடையாது, இழுத்து அடிக்கிறாங்க. காப்பீடு எல்லாம் வந்து கவர் பண்ண மாட்டேங்க. விவசாயிகளுக்கு இவ்வளோ பேர் இந்த மாதிரி காப்பீட்டு இன்சூரன்ஸில் கவர் பண்ணோம்ல, அதெல்லாம் பண்ணாமல் இருக்காங்க. அப்போ எப்படி அவங்களுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அவங்களுக்கு எப்போ நஷ்டஈடு கிடைக்கும்? இதெல்லாம் எவ்வளோ கேள்வி. அப்புறம் நிவாரணம் தரேன்னு தரேன்னு சொன்னால் என்ன அடிப்படையில் சொல்கிறாங்க? எதுவுமே முழுமை கிடையாது.
யாருக்கு தருவாங்க? இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல.
தமிழக அரசு வந்து எதுவுமே செய்யல அப்படின்ற பாணியில தான் நீங்க பேசுறீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போதுமே கொள்முதல் நிலையங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி தான் திறக்கப்படும். ஆனா விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று நாங்க ஒரு மாதத்துக்கு முன்பாகவே செப்டம்பர் 1ஆம் தேதியே கொள்முதல் நிலையங்களை திறக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு சார்பாக சிலதை செஞ்சுட்டு தானே வராங்க திமுக அரசு.
இல்லை, திறந்துருக்கலாம், அக்டோபரில் திறந்துக்கலாங்கிறதெல்லாம் உண்மை. ஆனால் எப்போ நமக்கு அந்த திறந்து வச்சது மட்டும் இல்லை, அதில் ஃபுல்லாக கொள்முதல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அறவை ஆலைகளுக்கு அனுப்புறது, அதுக்கு அடுத்தது ப்ரொசீட் பண்ணி விநியோக திட்டத்தை பொது விநியோக திட்டத்தில் பயன்படுத்துறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் எந்த வேகத்தில் நடக்குது? கொள்முதல் திறந்துட்டோம், ஒரு 100 மூட்டை ஒரு சரி வச்சுக்கல, ஒரு 1000 மூட்டை ஒரு கொள்முதல் நிலையத்தில் கொள்ளும் அப்படின்னா 2000 மூட்டை வந்துச்சுன்னு மீதி 1000 மூட்டை எங்கே வைப்பீங்க? இதெல்லாம் இருக்குல்ல. கொள்முதல் நிலையம் திறந்துருக்கலாம், அவர் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். அப்போ எந்தெந்த இடங்களில் விளைச்சல் அதிகம், தமிழ்நாட்டில் டெல்டா பகுதிகளில் எந்த அளவுக்கு விளையுதோ அதே போல் 2 மடங்கு 3 மடங்கு பிற மாநிலங்களில் பிற மாவட்டங்களில் விளையுது. அதெல்லாம் சேமிக்கிறதுக்கு எங்கே இடம்? முதல்ல பிற மாநிலம். இப்போ இன்னொரு விஷயம், இங்குள்ள எக்ஸஸாக இருக்கிற நெல்லை வறட்சியான பகுதியான விருதுநகர், திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டம் அந்த பகுதியில் கொள்முதல் நிலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அங்கே ட்ரையாக இருக்குது, அங்கே வந்து இந்த ஈரப்பத பிரச்சனையே வராது. ஸோ அங்கே சேஃபாக வச்சிருது, பாதுகாப்பான நடவடிக்கைகளோடு வச்சிருது. மெல்ல மெல்ல இதை கிளியர் பண்ண அதை கொண்டு வரலாம், அல்லது அதை அங்கிருந்து அறவை ஆளுகளுக்கு அனுப்பலாம், அடுத்த தொடர் நடவடிக்கைகள் வைக்கலாம். என்ன பண்ணாங்க? ராமநாதபுரம், விருதுநகர், அப்புறம் வந்து நெல்லை போன்ற பகுதிகளில் இருக்கிற ட்ரை பிளேஸ், அங்கே உள்ள கொள்முதல் நிலைகளுக்கு இப்போது அனுப்பப்படவில்லையே. ஸோ நீங்கள் திறந்தீங்கன்ற ரைட்டு, என்ன டிரான்ஸ்ஃபருக்கு என்ன பண்ணாங்க? இதெல்லாம் பண்ண வேண்டியது சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் செஞ்சாங்களா? இந்த கேள்வி அப்படியே இருக்குது.
நெல் கொள்முதல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
4th Estate அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.